விமல் மற்றும் நிஷா விமலின் குடும்பத்தார் அனைவரும் கூடியிருந்த ஒரு பெரிய விழாவில் பங்கேற்றனர். விமலின் உறவினர்கள் மத்தியில் நிஷா எப்போதும் தன் சுட்டித்தனமான கலகலப்பால் அனைவரையும் கவர்ந்தவள். ஆனால் இந்த விழாவில் விமலின் தாய்மாமா ஒருவர் இருந்தார். அவர் விமலைப் போலவே மிகவும் சீரியஸானவர் மற்றும் நிஷாவின் சுட்டித்தனத்தைக் கண்டால் கிண்டல் செய்பவர். விமலும் நிஷாவும் ஜோடியாக புன்னகையுடன் வந்து விழாவில் அமர்ந்தனர். நிஷா பாரம்பரிய பட்டுப்புடவையில் மிகவும் அழகாக இருந்தாள். விமலின் மாமா திரு ரவி அவர்களை பார்த்ததும் கிண்டலாக பேச ஆரம்பித்தார். ரவி மாமா, வா விமல், நீ இங்கேயும் ஃபார்மல் கோட் போடாம வந்திருக்கே. உன் மனைவி நிஷாவை பார்த்தால் ரொம்ப பணிவா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா உன் ஆபீஸ் நண்பன் கவின் இவ ஒரு பெரிய சுட்டி பொண்ணுன்னு சொன்னானே, வீட்டுல நீ இவளை அடக்கி வச்சிருக்கியா என்று கிண்டலாக கேட்டார். விமலுக்கு சிரிப்பு வந்தது. அவர் நிஷாவை பார்த்தார். அவள் மாமாவின் கிண்டலுக்கு உடனடியாக பதிலளிக்க தயாரானாள். நிஷா பணிவுடன் சிரித்துக்கொண்டே, மாமா, நான் எப்பவும் பெரியவங்களுக்கு ரொம்ப பணிவா இருப்பேன். ஆனா நான் என் ஹஸ்பண்டுக்கு மட்டும்தான் சுட்டியா பேபியா இருப்பேன். ஏன்னா அவர் என் பேபி இல்லையா? நான் வீட்டில் ஒரு கலகலன்னு இருந்தாதான் அவர் ஆஃபீஸ் டென்ஷன் எல்லாம் மறப்பார் என்று உரிமையுடன் பதிலளித்தாள். ரவி மாமா, ஓஹோ அப்படியா? அப்போ இப்போ இங்க இருக்கிற அத்தனை பேர் முன்னாடி உன் கணவரை பேபின்னு கூப்பிடு பார்ப்போம். அதுதான் உன் சுட்டித்தனம்னு நிரூபிச்சா நான் ஒத்துக்கொள்கிறேன் என்று ஒரு சவாலை வீசினார். விமலின் அம்மா உட்பட அனைவரும் திகைத்து போனார்கள். பொது இடத்தில் நிஷா விமலை பேபி என்று அழைக்கலாமா என்று யோசித்தனர். விமல் நிஷாவின் கையை பிடித்து, நிஷா இது வேண்டாம், மாமா சும்மா கிண்டல் பண்றாரு என்றார். நிஷா விமலின் கையை பிடித்து அவர் கண்ணை பார்த்தாள். அவள் கண்களில் காதலும் சவாலை ஏற்கும் துணிச்சலும் தெரிந்தது. நிஷா, ஹே பேபி, என் மாமா கொடுத்த சவால் இது. இந்த சுட்டி அதை செஞ்சு காட்டுவேன். நான் என் கணவரை பேபின்னு கூப்பிடுறதுல என்ன தப்பு இருக்கு? இது என் அன்பு என்று கூறிவிட்டு எல்லாரும் கேட்கும்படி சத்தமாக பேசினாள். நிஷா விமலை நோக்கி தன் இரு கைகளையும் நீட்டி ஒரு பாசமான குரலில், ஏன் பேபி, உங்களுக்கு என் மேலே எவ்வளவு லவ் இருக்கு? இங்கே இருக்கிற அத்தனை உறவினர்கள் முன்னாடியும் நீங்க என் பேபி தான். I love you darling என்று உணர்ச்சி பூர்வமாக விமலை அணைத்து கொண்டாள். விமலின் முகம் முழுவதும் வெட்கமும் அதே சமயம் எல்லையற்ற காதலும் நிரம்பியது. அவர் நிஷாவின் இந்த பாசமிகுந்த துணிச்சலைக் கண்டு வியந்தார். விமல் நிஷாவின் தலையை அன்புடன் வருடினார். நிஷா, நீ ஒரு பைத்தியக்காரி. உன்னோட சுட்டித்தனத்துக்கு நான் அடிமை. ஆமாம், நான் இங்க இருக்கிற அத்தனை பேர் முன்னாடியும் சொல்றேன், நான் நிஷாவோட பேபி தான். அவள் இல்லாம நான் இல்லை என்று உணர்ச்சி பூர்வமாக கூறினார். ரவி மாமா உட்பட உறவினர்கள் அனைவரும் விமலின் இந்த வெளிப்படையான காதலைக் கண்டு உணர்ச்சி வசப்பட்டு கைத்தட்டினார்கள்.
மாமா எழுந்து வந்து நிஷாவை பாராட்டினார். ரவி மாமா, நான் உன்னை தவறா நினைச்சேன்மா. என் மருமகன் எவ்வளவு பெரிய பாசா இருந்தாலும் உன்கிட்ட அவன் ஒரு குழந்தை மாதிரி இருக்கிறதை பார்த்தால் அவனுக்கு நீ எவ்வளவு அன்பை கொடுக்கிறேன்னு புரியுது. நிஜமாவே நீதான் உலகத்திலேயே ரொம்ப சுட்டியான அன்பான பொண்ணு என்று மனதார பாராட்டினார். அந்த குடும்ப விழா ஒரு சடங்குடன் முடிவடையாமல் விமல் மற்றும் நிஷாவின் ஆழமான காதலின் வெளிப்பாட்டால் உணர்ச்சி பூர்வமான மகிழ்ச்சியுடன் நிறைவடைந்தது. நிஷாவின் சுட்டித்தனத்தால் உறவினர்கள் மத்தியிலும் விமலின் காதல் ஆழம் நிலைநாட்டப்பட்டது. மதிய உணவுக்குப் பிறகு அலுவலகம் லேசான சோர்வில் இருந்தது. விமலும் நிஷாவும் தங்கள் மேஜைகளில் இருந்தவாறே ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்ளாமல் தங்களுக்குள் ஒரு சுட்டித்தனமான விளையாட்டை ஆரம்பித்தனர். அது சைகை மொழியில் ரகசியமாக பேசுவது. விமலும் நிஷாவும் தங்கள் திருமண வாழ்க்கையின் ஆரம்பத்தில் ரகசியமாக பேச இந்த சைகை மொழியை உருவாக்கியிருந்தனர். விமல் தன் மேஜையில் அமர்ந்திருந்தபடி லேசாக தலையை அசைத்து ஒரு சைகை செய்தார். இன்னைக்கு மதிய உணவு ரொம்ப பிடிச்சிருந்தது. நிஷா சிரித்துக்கொண்டே பதில் சைகை செய்தாள். ஏன்னா அதை என் கையால நான் ஊட்டிவிட்டேன். விமல் நிஷாவை பார்த்து கண் சிமிட்டிவிட்டு ஒரு சைகை செய்தார். இந்த சுட்டி பொண்ணு என் கேபினுக்குள்ள வராம இருந்தா என் வேலை சீக்கிரமா முடியும். நிஷா மிகவும் கோபப்படுவது போல பாவனை செய்து சைகை செய்தாள். அப்படியா? அப்போ நீங்க என்ன ரொமான்ஸ் பண்ணாதீங்க. இனிமேல் நான் உங்களை பேபின்னு கூப்பிட மாட்டேன். விமல் நிஷாவின் இந்த கிண்டலான மிரட்டலை பார்த்து தன் முகத்தை மூடிக்கொண்டு சிரித்தார். கவின் தன் மேஜையிலிருந்து இவர்களை பார்த்து கொண்டிருந்தான். விமலும் நிஷாவும் ஒருவருக்கொருவர் பேசாமல் கண்ணசைவுகளாலும் கையசைவுகளாலும் மட்டும் சிரித்து கொண்டிருப்பதைக் கண்டு அவனுக்கு பெரிய குழப்பம் ஏற்பட்டது. கவின் மெதுவாக விமலின் மேஜை அருகே வந்தான். விமல் அப்போது நிஷாவுக்கு ஒரு சைகை செய்து கொண்டிருந்தார். நீ ரொம்ப அழகா இருக்கே. கவின், டேய் விமல், என்னடா இது அநியாயம்? நீ உன் பொண்டாட்டிக்கிட்ட பேசாம என்னடா சைகை பண்ணிக்கிட்டு இருக்கே? இது என்ன மௌன விரதமா, இல்ல புது ஆபீஸ் பாஷையா என்று கேட்டான். விமல் சிரித்துக்கொண்டே, ஒண்ணும் இல்லடா கவின், இது எங்க ரகசியம், நீ உன் வேலையை பார் என்றார். நிஷா கவினிடம் ஒரு சைகை செய்தாள். உன் அண்ணாவுக்கு மூளை இல்லை. கவின், அடேய் சுட்டி, நீ இப்போ சைகை பண்ணினது விமல் தலைக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு சொன்னியா என்று நிஷாவின் சைகை மொழியை தவறாக புரிந்து கொண்டான். நிஷா சிரிப்பை அடக்கிக் கொண்டு கவினிடம் சாதாரணமாக பேசினாள். இல்ல அண்ணா, நான் சும்மா கிண்டல் பண்ணினேன். நீங்க போய் உங்க வேலையை பாருங்க. விமல் பேபிக்கு நிறைய வேலை இருக்கு.
கவின் தனக்கு ஒரு ரகசியம் புரியவில்லை என்ற சலிப்புடன் தன் மேஜைக்கு திரும்பினான். சரியாகச் சிறிது நேரத்தில் விமலுக்கு ஒரு முக்கியமான ஃபோன் வந்தது. அவர் கேபினுக்குள் சென்று பேசத் தொடங்கினார். நிஷா தன் வேலையில் மூழ்கினாள். அப்போது கவின் ஒரு முக்கியமான டெலிவரி ஃபைலை எடுத்துக்கொண்டு நிஷாவின் மேஜை அருகே வந்தான். கவின்: சுட்டி, இந்த ஃபைல் ரொம்ப முக்கியமான டெலிவரி. நாளைக்கு இது கண்டிப்பாக கிளம்பணும். நீ செக் பண்ணிட்டு விமல் பேபி கிட்ட கொடு. ஆனால் நான் கொஞ்சம் வெளியில் போகிறேன். ஒரு மணி நேரம் கழிச்சு தான் வருவேன். நீ தான் இதை பார்த்துக்கணும் என்று கூறிவிட்டு ஃபைலை கொடுத்துவிட்டு கிளம்பினான். கவின் சென்ற சில நிமிடங்களில் விமலுக்கு போனில் ஒரு முக்கியமான விஷயம் தெரிந்தது. அந்த முதலீட்டாளர் நாளைக்கு கிளம்ப வேண்டிய டெலிவரியை இன்றே மாலைக்குள் அனுப்ப வேண்டும் என்று அவசரமாக கேட்டிருந்தார். விமல் பதட்டத்தின் உச்சியில் தன் போன் கான்பரன்ஸ் காலில் இருந்ததால் நிஷாவிடம் பேச முடியவில்லை. விமல் உடனே நிஷாவுக்கு ஒரு அவசரமான சைகை செய்தார். டெலிவரி இன்று மாலைக்குள், அவசரம், கவின் எங்கே? நிஷா விமலின் பதட்டத்தை புரிந்து கொண்டாள். அவள் வேகமாக பதில் சைகை செய்தாள். கவின் வெளியில், ஃபைல் என்னிடம், இன்றே முடிக்கிறேன். அப்போதுதான் கவின் தன் மொபைலை மேஜை மீது மறந்து வைத்துவிட்டு சென்றான் என்பதை நிஷா உணர்ந்தாள். அவள் கவினுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்க வேண்டும் என்று நினைத்தாள். நிஷா தன் அருகில் இருந்த ஃபைல்களை வேகமாகச் சரிபார்த்தாள். அந்த டெலிவரி ஃபைல் கவினின் மேஜையில் இருக்கும் என்று அவள் நினைத்தாள். ஆனால் அது வேறு ஒரு மேஜையில் இருந்தது. நிஷா விமலுக்கு ஒரு முக்கியமான ரகசியமான சைகை செய்தாள். ஃபைல் இங்கு இல்லை, அது ஒரு குறிப்பிட்ட மேஜை இருக்கும் இடத்தை சுட்டிக்காட்டினாள். அங்கே உள்ளது. ரகசியம். விமல் நிஷாவின் இந்த சைகையை பார்த்ததும் அவளது திறமையையும் எவ்வளவு வேகமாக அவள் சூழலை புரிந்து கொள்கிறாள் என்பதையும் கண்டு வியந்தார். விமல் உடனடியாக தன் போன் காலில் இருந்தபடியே நிஷாவுக்கு பதில் சைகை செய்தார். நன்றி, நீதான் என் ஜீனியஸ் சுட்டி வைஃப். விமல் போனை முடித்துவிட்டு வேகமாக கேபினை விட்டு வெளியே வந்தார். நிஷா ஃபைல் இருக்கும் மேஜைக்குச் சென்று அதை எடுத்தாள். விமலும் நிஷாவும் அவசரமாக அந்த ஃபைலை இறுதி செய்து டெலிவரிக்காக தயார் செய்தனர். சரியாக ஒரு மணி நேரம் கழித்து கவின் திரும்பினான். கவின்: சுட்டி, டெலிவரி ஃபைல் கிடைச்சதா? நிஷா: டேய் கவின், உன் ரகசியம் என்னன்னு இப்போ எனக்கு தெரிந்து விட்டதுடா. நீ உன் மொபைலை விட்டுட்டு போனதை பார்த்ததும் விமல் பேபி என்கிட்ட சைகையிலேயே எல்லாவற்றையும் சொன்னார். இப்போ எல்லாமே ரெடி, நீ உன் வேலையை பார் என்று கலகலவெனச் சொன்னாள். கவின் அதிர்ச்சியில் உறைந்து போனான். அடே, உங்க சைகை மொழியால ஒரு பெரிய ஆபீஸ் ரகசியமே முடிஞ்சுதா? நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப பெரிய சுட்டிங்கடா என்று சிரித்துக்கொண்டே பாராட்டினான்.
விமல் நிஷாவின் கையை பிடித்து, நிஷா, உன்னோட சைகை மொழியும் சுட்டித்தனமான வேகமும் இன்னைக்கு ஒரு பெரிய ஆஃபீஸ் கிரைசிஸை முடிச்சது. நீ என் மனைவி மட்டுமில்ல, நீதான் என் ஆஃபீஸோட lucky charm. I love you darling என்று உணர்ச்சி பூர்வமாக பாராட்டினார். நிஷா விமலின் இந்த காதலில் உருகிப்போனாள். நான் எப்பவும் உங்க கூட இருப்பேன் பேபி. என் சுட்டித்தனம்தான் நம்ம காதல் ரகசியம். அந்த நாள் விமலும் நிஷாவும் தங்கள் ரகசிய சைகை மொழியால் தங்கள் காதலையும் அலுவலக சவாலையும் கையாண்ட ஒரு சுவாரஸ்யமான அனுபவமாக அமைந்தது.